ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி கொடியன் தாக்குதல் நடந்தது என்று சொல்வார்களே அதுபோலத்தான் அன்றைய ஆட்சியாளர்களின் சாதி பாசம் சட்டம் ஒழுங்கை புதைத்தது அவர்களின் ஆதிக்க வெறி அரசியல் அமைப்பை கொன்றது கூட சாப்பாடு எல்லாம் ஆக்கி வச்சிருந்தது எல்லாம் மண்ணெண்ணி எல்லாம் ஊற்றி இந்த குப்பிச்சில் எல்லாம் உடைச்சி போட்டு குடிக்கிறதுக்கு பட்டினி தான் சுடுகாடு தான் சுடுகாடும் கூட உடைச்சா கூட கொஞ்சம் நல்ல பானியாக கிடக்கும் அது கூட இல்லாமல் ஆக்கிட்டாங்க சாதி வெறி வன்முறை கும்பலை தடுக்க தவறியது மட்டுமல்ல அந்த கும்பலில் இருந்து வந்தவர்கள் தான் நாங்களும் என்று அதிகார வர்க்கமே கூடி வெறியாட்டம் மாடியது நான்கைந்து மாவட்ட ஒட்டுமொத்த காவல்துறையும் கொடியங்குளத்தில் குவிக்கப்பட்டது அடியாட்களும் நுழைந்தன மக்களை காக்க வேண்டிய அரசு மக்களின் சொத்துக்களை சூறையாடியது சட்டப்படி நடக்க வேண்டிய உயர் அதிகாரிகளே சட்டத்தை காலில் போட்டு உதைத்தார்கள் தங்களுடைய நீண்ட நெடுநாளைய வன்மத்தை காவல்துறையின் மூலம் தீர்த்து கொண்டார்கள் சிலர் கொடியங்குளம் சம்பவம் நடந்த அடுத்த நாளே அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதியே கொடியன்குளம் வந்திருந்தார் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒன்னு சொல்லிக்கிறேன் எங்களுக்கு அந்த நேரத்துல அந்த குரல் கொடுக்க கூட எங்களுக்கு வந்தது அந்த டாக்டர் கிருஷ்ணசாமி வந்ததா எங்களுக்கு அந்த குரல கூட கொடுத்தாரு காட்டுக்களே இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அப்ப கூட என்ன சொன்னாரு மக்கள் நீங்க அழாதங்க கண்ணீர் விடாதங்க நீங்க வாங்க ஊருக்குள்ள வாங்க நான் பாத்துக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லி அவர் குரல் கொடுத்தாரு வந்த உடனே இப்போ நாங்கள் கையெடுத்து அவரை கும்பிட்டோம் நீங்கள் இனிமேல் எதுக்கும் பயப்படாதுங்க எங்கள் பிள்ளைங்க எங்கே எங்கே நான் உனக்கு உதவி உதவி துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் எங்களுக்கு பாதுகாப்பாக கொடுத்தவர் அந்த கொடூரத்தை உலகறிய செய்து நீதிமன்றம் சென்று நீதியையும் நிலைநாட்டினார் கொடியன்குளம் பிரச்சனையை ஏதோ தூத்துக்குடி மாவட்ட பிரச்சனையாகவோ அல்லது தென் தமிழகத்தின் பிரச்சனையாகவோ மட்டும் சுருக்கி விடாமல் ஒரு கிராமத்தில் ஏற்பட்ட பாதிப்பிற்காக ஓர் ஆயிரம் கிராம மக்களை திரட்டி சென்னையில் பேரணி நடத்தி மாநிலத்தையே ஸ்தம்பிக்க வைத்தார் அத்தோடு நில்லாமல் டெல்லியில் பேரணி நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பிரச்சினை இனிபத்தோடு பதினொன்றாக காணாமல் போகாது என்று அழுந்த பதித்தார் அதனால் கொடியங்குளம் மட்டுமல்ல தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்குமான எளிய மக்கள் மீதான சாதி வெறி அதிகார வர்க்க தாக்குதலுக்கு ஒரு எச்சரிக்கையாக டெல்லி கோட்டையை அதிர வைத்தார் தப்பு பண்ணாம தான் அந்த ஊருக்கு வந்துட்டாங்க எங்களை அழிக்கணும் தரம் எங்களை ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்தாங்க இவங்க தலை தூக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அவங்க வந்தாங்க ஆனா திரும்ப ஒடியான மக்கள் நல்லா தான் தலகுக்கு நிற்குது ஆனா அவங்க தாக்குனாங்கங்கிறதுக்காக வேண்டி மக்கள் தலகுக்காம இல்ல மக்கள் தலகுக்கு தான் நிற்குது சாதி வெறியர்களுக்கு அதிகாரம்தானே துணை போகிறது அந்த அதிகாரத்தையே கைப்பற்றி மக்கள் நலனுக்கு பயன்படுத்தினால் என்ன என்று ஒரு சமூக பின்புலனை மட்டும் வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று அனைத்து கட்சியினருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் அளித்தார் சட்டமன்ற உறுப்பினரானதும் சாட்டையை